அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா அனுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாளாக சொல்லலாங்க. அன்றைய நாளில் சில எளிமையான பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அது என்ன பொருள், செவ்வாய்க்கிழமை நாளில் அந்த பொருளை எப்படி தானம் கொடுக்க வேணும், அன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. பொதுவாகவே நம்ம எவ்வளவோ பொருட்களை தானம் கொடுத்துருப்போங்க. அதுலேயும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த 5 பொருட்களை தானம் கொடுங்க, அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாள் பார்த்தீங்கன்னா அனுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் சில எளிமையான பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக செவ்வாய் கிரகத்தினுடைய கெடுபலன்கள் குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. இது வரைக்குமே திருமண தடை இருந்துட்டு வந்துச்சுன்னா இந்த 5 பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக திருமண தடையானதே விலகி விடுங்க. அதே போல் இது வரைக்கும் நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டுட்டு வரவங்க இந்த 5 பொருளை ஏதாவது ஒரு பொருளை செவ்வாய்க்கிழமை நாளில் தானமாக கொடுங்க, நோய் பாதிப்புகள் குணமாகுங்க. அதே போல் இப்போ பண கஷ்டம் இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் என்னென்ன பொருட்களை தானம் கொடுக்கலாம், அந்த பொருட்களை தானம் கொடுத்தா அதிர்ஷ்டம் கிடைக்குமா என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மங்களகரமான நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவான் பாதிப்பு இருக்கக்கூடியவங்க இந்த நாளில் செவ்வாய் பகவானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பாதிப்பு இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்த தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. பூமி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வழக்குகள் ஏற்படுங்குதுங்க. இவற்றில் இருந்து விடுபட வேணும்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளில் அனுமனையும் வழிபாடு செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு செய்யலாங்க. இவர்களுடைய அருளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் சில பொருட்களை நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக செவ்வாயினுடைய எதிர்மறையான தாக்கம் நம்ம மீது படாமல் குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் குறிப்பிட்ட இந்த 5 பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அந்த 5 பொருள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் கொடுப்பது, சிவப்பு நிற ஆடைகளை தானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகளை தானம் கொடுப்பதால் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் இந்த சிவப்பு நிற ஆடைகளை தானம் கொடுப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை நாளில் கடலை மாவு லட்டை தானம் செய்ய வேணுங்க. ஹனுமனுக்கு கடலை மாவு லட்டுனா ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த கடலை மாவு லட்டை தானம் கொடுப்பது ஹனுமனுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தருங்க. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த லட்டை நீங்கள் செஞ்சு கூட தானம் கொடுக்கலாங்க, இல்லைன்னா கடையில் வாங்கி கூட தானம் கொடுக்கலாங்க. நீங்கள் எப்படி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அன்றைய நாளில் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் இன்னொரு பொருளையும் தானம் கொடுக்க வேணுங்க. அது என்ன பொருள்னு பார்த்தோம்னா மைசூர் பருப்பு தாங்க. இந்த பருப்பை தானம் செய்வதன் மூலமாக மாங்கல்ய தோஷமானது விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே திருமணத்தில் ஏற்பட்டுட்டு வந்த தடைகள் அனைத்துமே விலகுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் மைசூரை பருப்பை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனால் திருமண வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. எனவே செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த மைசூர் பருப்பை தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு தேங்காயை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு தேங்காயை தானம் செய்வது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் நோயிலிருந்து விடுதலை கிடைக்குங்க. வெல்லம் தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. வெல்லத்தை தானம் செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் தானம் கொடுப்பது முருகப்பெருமானுடைய அருளையும் ஹனுமனுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் தேங்காயோடு சேர்த்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூவை வைத்து கோவிலுக்கு தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எதை தானம் கொடுத்தாலும் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு கஞ்சி அல்லது அரிசியை தானம் செய்ய வேணுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் பொருளாதார நெருக்கடியை போக்குவதற்கு தானம் செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க.
அதனால தாங்க கஞ்சி இல்லைன்னா அரிசி ஏதாவது ஒன்று தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. இப்படி தானம் கொடுப்பதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் மற்றும் அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இப்படி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா பொருளாதார நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வறுமை நிலை போய் வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. எனவே செவ்வாய்க்கிழமை நாளில் அரிசி மற்றும் கஞ்சியை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த 5 பொருட்களை செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் பொருட்களை தானம் கொடுப்பது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரையில் இந்த பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல் பெரும் கடன் சுமையில் சிக்கி தவிப்பவர்களும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் கடனிலிருந்து சிறிய தொகையை திருப்பி செலுத்துனீங்கனாலோ அல்லது கடனை திருப்பி செலுத்துவதற்கான சிறிய தொகையை தனியாக எடுத்து வைத்தீங்கன்னாவோ சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. இதனால் மற்றவர்களிடம் வாங்கிய கடனாக இருந்தாலும் சரிங்க, வங்கியில் வாங்கிய கடனாக இருந்தாலும் சரிங்க, விரைவில் அடைக்க முடியுங்க. அதற்காக பண வரவு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக அவருடைய அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே இருந்து வந்த கல்வி தடை, வேலையில் இருந்த தடை, திருமண தடை, மற்ற துறைகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகி செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வருவதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நோய் மற்றும் கடன்கள் போன்றவற்றிலிருந்து விடுபட முடியுங்க. செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு விரதம் இருப்பது வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் அமைதி கிடைக்குங்க, மன நிம்மதி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக தைரியம், வீரம், வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானை நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் எப்படி வழிபடலான்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் அல்லது விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதை வைத்து வழிபடலாங்க. அன்றைய நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற முருகனுக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி பாராயணம் செஞ்சு வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர்களால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. முருகனுக்கு பால், பழம், கற்கண்டு ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது இன்னுமே நல்லதுன்னு சொல்லலாங்க. முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம், முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து 6 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியம் நிறைவேறணும்னு சொல்லலாங்க.
முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே குறையுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது செல்வ செழிப்பு, மன அமைதி, குடும்ப ஒற்றுமை போன்றவற்றை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருக்கும்போது காலையில் நீங்கள் சீக்கிரமாகவே எழுந்திருக்க வேணுங்க. எழுந்திரிச்ச பின்னாடி குளிச்சுட்டு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிஞ்சு வீட்டில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டாலும் சரிங்க, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டாலும் சரிங்க. நீங்கள் எப்படி வழிபட்டாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. முருகப்பெருமானை வழிபடுவது எப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் முருகப்பெருமானுடைய படங்களுக்கு மலர் மற்றும் குங்குமம் சந்தனம் வைத்து ஆராதனை செய்ய வேணுங்க. இருந்தாலும் கந்த சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற விரத நாட்களில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு முருகன் பிடிக்குன்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.